ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. இப்போ டைம் வந்து நைன் ஓ கிளாக் ஆகுது. நான் மார்னிங்கே எந்திரிச்சு எல்லா வேலையுமே வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன். வீடையும் பார்த்தீங்கன்னா நல்லாவே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து ஒரே ஒரு வேலை மட்டும்தான், பூஜை பண்ணணும், அந்த ஒர்க் மட்டும்தான் இருக்குது. மற்றபடி எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். ஸோ நான் இப்போ உங்களுக்கு வந்து ஒன் பை ஒன்னாக நான் என்னென்னலாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ऐगिरिनन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्ध्यशिरोदिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते भगवति शितिकण्ठकुटुम्बिनि भूरि कुटुम्बिनि।
இப்போ பார்த்தீங்கன்னா காலையிலேயே நான் சீக்கிரமாக எந்திரிச்சிட்டு வீட்டை பெருக்கி தொடச்சி எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். பூஜை ரூம்லேயும் வந்து கோலம்லாம் போட்டுட்டு இந்த உருளியில் பூ டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். இந்த கோலமும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பூஜை ரூமில் வந்து எல்லா சாமிக்கும் பூலாம் வச்சுட்டு விளக்கெலாம் ஏற்றிட்டேன். இப்போ நான் வந்து பூஜை பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து வீடியோ எடுத்துடலான்ட்டு எடுத்துகிட்ருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே கிச்சனுக்கு வந்தோன்னா ஃபுல்லாகவே நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ எந்த வேலையுமே எனக்கு கிடையாது. சிங்க்லேயும் வந்து பாத்திரம் கிடையாது. இல்லை நான் என்ன சமையல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல். பார்த்திங்கன்னா நான் வந்து சாம்பிராணி கிச்சனில் கொஞ்சம் எ ஏற்றி வச்சுருக்கேன், கொஞ்சம் வந்து பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்ட்டு. அப்புறம் வந்து குக்கரில் சாமை அரிசி சாம்பார் சாதம் வந்து பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி வந்து இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இன்றைக்கி மத்தியானத்துக்கு பிரேக்ஃபாஸ்ட்டும் நான் ரெடி பண்ணிட்டேன். இது தொட்டுக்கிறதுக்கு தான் இந்த உருளைக்கிழங்கு பொரியல். ஸோ கிச்சன் ஃபுல்லாக பக்காவாக நீட் பண்ணிட்டேன். நான் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அப்பப்போ வேலையை அப்பப்போ முடிச்சிட்டோன்னா நம்மளுக்கு வந்து அன்றைக்கி டே ஃபுல்லாக நிறைய டைம் இருக்கும். நம்ம வந்து பா சமையல் பண்ணிவிட்டு பாத்திரத்தை போட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறமா வேலை செஞ்சோன்னா வேலை வந்து பெண்டிங் ஆகிடும். நம்ம அப்பப்போ சமையல் பண்ணுறோமா அப்படியே சிங்க்கில் பாத்திரம் இருந்ததுன்னா கொஞ்ச நேரம் டைம் இருந்ததுன்னா அப்போதைக்கு தேய்ச்சிட்டோன்னா வேலை செய்கிற அந்த ஃபீலிங்கே இருக்காது, டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். டைமை வேஸ்ட் பண்ணாமல் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உட்காந்துட்டோன்னா நம்மளுக்கு மைண்டும் ஃப்ரீயாக இருக்கும். அன்றைக்கி டேவும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே வந்து நம்ம வீடை நல்லா க்ளீனாக நீட்டாக வச்சிட்ருக்கப்போ நம்மளுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அப்படியே பார்த்திங்கன்னா பெட்ரூமும் வந்து நான் க்ளீன் பண்ணிட்டேன்.
பெட்ரூம்லேயும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. எல்லா ரூமுமே நான் வந்து நீட் பண்ணியாச்சு ஃபுல்லாக. ஸோ இப்போ நான் வந்து பூஜை தான் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். மிந்தி வந்து இந்த இடத்துல வந்து டைனிங் டேபிள் இருந்தது. ஸோ எனக்கு பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் கேப் இருக்கும் இந்த இடம்தான். ஸோ நான் இதுக்குள்ளேயே உட்காந்து பூஜை பண்ணணும். பட் இப்போ வந்து டைனிங் டேபிள் இந்த இடத்துல சேஞ்ச் பண்ணதால் நல்லா பெரிய இடமா நிறைய ஸ்பேஸ் இருக்குது. அழகாக ஃப்ரீயாக உட்காந்து பூஜை பண்ண முடியும். ஸோ இப்போ எனக்கு உண்மையாலுமே எனக்கு இந்த மாற்றம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு ரொம்ப க்ளீனாக இருக்குது, நீட்டாக இருக்குது வீடு. எனக்கு ரொம்ப இப்போ பூஜை பண்ணுறதுக்கும் பார்த்திங்கன்னா நிறைய இடமும் இருக்குது.
இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால வாசலில் இந்த கன்னியா கோலம் தான் நான் போட்டேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாசலில் ம மஞ்சள் சாமந்தி பூ வச்சுட்டு எலுமிச்சை பழத்தில் குங்குமம் தடவி அதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூமுக்கு கீழே நான் வந்து இந்த கோலம் தான் நான் வந்து போட்டேன். எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். எப்போவுமே நம்ம வந்து ஒரு விஷயத்த ரசித்து பண்ணோன்னா அது வந்து சூப்பராக வரும்.
வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கிடையாது. ஸோ வந்து மில்க் ஷேக் வந்து போட போகிறேன். அதுக்கு வந்து ஓட்ஸ் வந்து எடுத்துக்கிறேன். வந்து ஃபஸ்ட்டு நல்லா பவுட்ராக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. ஸோ அடுத்தது இந்த பனானா வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ இந்த மிக்சி ஜாரில் இந்த பனானாவை சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அடுத்தது இது கூடவே வந்து ஒரு மூணு டேட்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து நாட்டு சர்க்கரை வேண்டான்னா நீங்கள் தேன் சேர்த்துக்கலாம். இல்லை இதில் இந்த பழத்தில் இருக்கிற ஸ்வீட்ஸே போதும் அப்படின்னா நீங்கள் எதுவுமே ஆட் பண்ணாமல் அப்படியே வந்து குடிக்கலாம். இது கூட நான் வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வந்து தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி வந்து தண்ணி தான் ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இது வந்து ஒரு கிளாஸ்க்கு மாற்றிக்கலாம்.
இது பார்த்திங்கன்னா மிக்ஸ்டு சீட்ஸு. இதை வந்து சும்மா டெக்கரேஷனுக்காக நான் அப்படி வச்சுக்கிறேன். இப்போது சூப்பரான அண்ட் ஹெல்த்தியான வெயிட் லாஸ் ட்ரிங்க் வந்து ரெடி ஆயிடுச்சு. மார்னிங் எனக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து இதுதான். இதை குடிச்சிட்டு மற்ற வேலைகள்லாம் நான் வந்து பண்ண போகிறேன்.
இப்போது வரகரிசி சாம்பார் சாதம் பண்ண போகிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த சின்ன கப்பால் ஒரு கப் வந்து வரகரிசி எடுத்துக்கிறேன். இந்த கப்பால் ஒரு கப்பு, அதே கப்பால் முக்கால் கப்பு வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இப்போது இது ஃபுல்லாக ஆகிற மாதிரி பாசிப்பருப்பு கொஞ்சம் எடுத்துக்க போகிறேன்.
ஒரு கப் பருப்பு, ஸோ அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பருப்பு அரிசியை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போது இதே கப்பால் நாலு கப்பு தண்ணி இதில் ஊற்றி ஊற வச்சுக்க போகிறேன். இந்த சாம்பார் சாதம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு பேர் தாராளமாக சாப்பிடலாம். ஒன்று, ரெண்டு, மூணு. இது அப்படியே ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே சாம்பார் சாதத்துக்கு காயெல்லாம் வதக்கி ரெடி பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். சாதத்துக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து எல்லா காய்கறியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட், பீன்ஸ், சௌ சௌ என்கிட்ட இருக்கிற காய் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, புளி கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்கேன். இப்போது அடுப்பை பற்ற வச்சுட்டு குக்கரை அடுப்பில் வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு காஞ்ச மிளகா அதையும் இதில் சேர்த்துடுறேன். அடுத்தது ரெண்டு பச்சை மிளகா அதையும் இதில் சேர்த்துடுறேன். அடுத்தது வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்தது கட் பண்ணி வச்சுருக்க எல்லா காயும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லா காயும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது காயெல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கு அடுத்தது ஒரு முக்கால் ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம ஊற வச்ச அந்த அரிசி பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி பருப்பு சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கரைச்சி வச்ச புளி தண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். வாசனைக்கு பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சாம்பார் சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த ஸ்டேஜில் உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏதாவது கொஞ்சம் கம்மியாக இருந்தால் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ குக்கரை மூடிடலாம். இது வந்து ஒரு அஞ்சு விசில் வரட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. நல்லா வெந்திருக்கு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக நம்ம வந்து கொத்தமல்லி தலையை சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம்னா சூப்பரான சாமை அரிசி சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான சாமை அரிசி சாம்பார் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. எல்லா வெஜிடபிள்ஸும் இருக்குது. ஸோ ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம். டேஸ்ட்டும் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு தொட்டுக்க பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணியிருக்கேன். இது வேணும்னாலும் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட ப்ளைனாக சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பாய் ஃப்ரெண்ட்ஸ்.